Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, pongal ஸ்பெஷலாக சக்கரை pongal தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ அதை நல்லா தனியாக வச்சிடலாம். இப்போ முக்கால் டம்ளர் கிட்ட வந்து நான் பைத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஊற வைக்கலாம். நம்ம ஊற வச்சு pongal செய்யும் பொழுது ரொம்பவே குழஞ்சி டேஸ்டியாகவே இருக்கும். இப்போ இதை நல்லா கொட்டிட்டு இதை நல்லா அலம்பிட்டு இது நம்ம எடுத்து வைக்கலாம். இதை நல்லா மூணு நாலு வாட்டி அலம்பிட்டிங்கனாவே பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிங்கனாவே நல்லா ஊறிடும். இப்போ இதை குக்கரில் வேக வைக்கலாம். இதை நம் நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராவே ஒரு ஒன்றரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துக்கினீங்கனாவே போதும், நல்லா குழஞ்சிடும். சாதம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து எடுத்துடலாம். திராட்சையெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு அதை நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது நான் நெய் தான் வந்து சேர்த்துருக்குறேன். நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கனாவே, நான் ஃபுல்லாக அந்த pongal எல்லாத்துக்குமே சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா அது கோல்டன் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறம் இதை நல்லா தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை இப்போ பாருங்கள், pongal நல்லா குழஞ்சி கரெக்டான ஸ்டேஜுக்கு நல்லா வெந்துடுச்சு இது. இப்போது பொங்கலுக்கு தேவையான வெல்லம் கரைசல் தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போது இது ஸ்டவ்வில் வந்து நம்ம பேன் வச்சுட்டு இது கூட வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து வெல்லம் வந்து நுணுக்கி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி விட்டாவே போதும், சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். நல்லா பார்த்தீங்கன்னா கொதி வரும். இந்த ஸ்டேஜ் இது பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்திங்கனாவே போதும். இதுக்கு பாகு பதத்துக்கு வரணுன்றது அவசியம் கிடையாது. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சிடலாம். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ ஒரு அரை டம்ளர் கிட்ட பால் சேர்த்துடலாம். காய்ச்சினா பால் தான் சேர்த்துருக்குறேன். கா பால் சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விடலாம். இப்போ ஸ்டவ்வு வந்து ஆன்லேயே தான் இருக்கணும், சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது பால் சேர்த்து ரெண்டு கிளறி கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெல்லம் கரைசலை வந்து இதில் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஃபுல்லாக அது நல்லா மிக்ஸ் ஆகிடும், கலர் நல்லா சேஞ்சும் ஆகிடும். வெல்லம் வந்து புது வெல்லத்தை விட பழைய வெல்லம் இருந்ததெல்லாம் நல்லா கலர் கொடுக்கும் நமக்கு. அது நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ரொம்பவே கோவிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரி இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. வீட்டில் ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா கலந்து விடுங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து ஒரு சின்ன பில்லை மாதிரி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நுணுக்கி போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏலக்காய் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இப்போது ஜாதிக்காய் தான் எடுத்துருக்கிறேன். அந்த ஜாதிக்காயை வந்து நம்ம காய் சீவுறதில் சீவி கொஞ்சமாக நம்ம கற்பூரம் பச்சை கற்பூரம் எவ்வளோ சேர்த்தோமோ அந்த அளவுக்கு நல்லா சேர்த்துட்டு கலந்து விடலாம். இதை நம்ம சேர்த்துட்டு இந்த மூணு பொருள் வந்து ஹைலைட் பார்த்திங்கன்னா நெய், அதுக்கப்புறம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த ப ஜாதிக்காய், இது எல்லாமே சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் கொடுக்குற பிரசாதம் போல் இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்துட்டு தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா அந்த தேங்காயை சேர்த்துட்டு நம்ம அதை நல்லா கலந்து விடலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இது நல்லா கிளறி விடலாம். இப்போ முந்திரி பருப்பு வந்து நான் ஆஃப் தான் போட்டிருக்கிறேன். மீதி வந்து மேலே டெக்கரேஷனுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ pongal நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம பரிமாற வேண்டியதான். இந்த மாதிரி நீங்கள் பொங்கலுக்கு வீட்டில் ஃபெஸ்டிவல் அன்றைக்கி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம மீதமுள்ள நெய்யை வந்து நம்ம அந்த பொங்கலில் சேர்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிற முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லா சூடாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அமிர்தமே தோற்று போகும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.